ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோக சங்கரம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேதிக் அஸ்ட்ராலஜர் விஜயகுமார். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த அன்பர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு எப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஆண்டா இருக்க போகுதுன்றது இந்த ஆண்டினுடைய கிரக சஞ்சாரத்தை வச்சு உங்களுக்கு நாம இப்போ பலன் பார்க்கலாம். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆண்டு யோகோபித்த ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்க போகுது. கெட்டி மேளம் கொட்டும் காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில அவர் திரிகோணத்திலிருந்து உங்க ராசிக்கு ஐந்தாம், அதாவது உங்க ராசியினுடைய திரிகோணத்தில் குரு சஞ்சாரம் செய்யறார். அப்ப அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அவர் சஞ்சாரம் செய்தாலும் உங்க ராசியினுடைய ஒன்பதாம் இடத்தையும் ராசியையும் பார்ப்பது மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகர ராசி மகர லக்னத்திற்கு 3, 12 இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்காரு இல்லையா? நிறைய உங்களுக்கு நம்பிக்கைகள்லாம் கிடைக்கும். சகோதரர் அல்லது சகோதரிகிட்ட இருந்த மன குழப்பங்கள் இதையெல்லாம் ஒரு தீர்வுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிலுவையில இருந்த பிரச்சனைக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை, பிரச்சனையை உங்களை தேடி வந்து சமாதானமா பேசிட்டு போறதுக்கான ஒரு காலம். உங்க அப்பாவும் மூலியமாக அல்லது உங்களுடைய பிதிர்வழி, அதாவது அப்பா வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்ததுன்னா இந்த குரு பெயர்ச்சினால அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய நிலை ஏற்படும். வயிறு சம்பந்தப்பட்ட சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு இருந்ததுக்குள்ள இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். காலபுருஷன் ஆறாம் வீட்டு அவர் பார்க்கிறார். கடன் ஆகட்டும், நோய் ஆகட்டும், எதிரி ஆகட்டும், வம்பு வழக்கு, இதுக்கு எல்லாமே ஒரு புல் ஸ்டாப் வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க நினைச்சதெல்லாம் கைகூடும் ஒரு காலம். குலதெய்வத்தினுடைய பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். திருமணமா ஓகே, குழந்தையா கிடைச்சிரும். ஒரு வாகனம் வாங்க நினைக்கிறோம், வாங்கிடலாம். புதுசு புதுசா நம்முடைய வசதி வாய்ப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடம். நீங்க நினைச்ச மாதிரியே எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட பொருள் வாங்குறதுக்கான அமோகமான ஒரு நேரம்னு நம்ம சொல்லலாம். இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கிட்டு எது நமக்கு தேவை எது நமக்கு தேவை இல்லைன்றத ஒரு முறைக்கு இருமுறை உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்துக்கிட்டு நீங்க உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம். இந்த காலம் இந்த திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் இது பொன்னான காலம். இப்ப எனக்கு திருமணம் வேண்டாம், நான் அப்புறம் பாத்துக்கிறேன்னா சொல்லாதீங்க. எல்லாத்தையும் நான் சாதிச்சுட்டு தான் திருமணம் பண்ணிப்போம் அப்படின்னா இந்த உலகத்துல யாருமே திருமணம் பண்ணிக்க முடியாது. ஆகையினால இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியான காலகட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். குழந்தை வழியால் இல்ல புத்திரர் வழியில அதாவது உங்க குழந்தைங்க இருந்தானா அந்த குழந்தை மூலமா உங்களுக்கு பெருமை வந்து சேரும். அவங்களால உங்களுக்கு ஒரு நன்மதிப்புலாம் உங்களுக்கு வந்து சேரும். அல்லது இந்த ராசிக்காரங்களுடைய அவங்களுக்கு குழந்தை இருந்ததுன்னா திருமணத்துக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருப்பாங்களே, நீங்க வந்து உங்க பிள்ளைங்களுக்கு உங்க தலைமையில இருந்து திருமணம் எல்லாம் நீங்க செய்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் ஏற்படும். மனஸ்தாபம்லாம் விலகி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணங்கள் நிச்சயம் உண்டு, குழந்தையும் நிச்சயம் உண்டு. அந்த குழப்பங்கள் ஏதேனும் இருந்தா அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. முக்கியமா படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு எல்லாமே சொல்லணும், நீங்க நினைச்சதெல்லாம் படிச்சிருவீங்க. எல்லாமே 10th எழுதுனவங்க, +1 எழுதுனவங்க, +2 எழுதுனவங்க எல்லாமே பாஸ் ஆயிடுவீங்க. எல்லாருக்கும் நல்ல விதமான மார்க்கிலே இருப்பீங்க. நீங்க நல்ல மார்க்கே உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க நினைச்ச காலேஜுக்குலாம் நீங்க போவீங்க, நினைச்ச இடத்துக்குலாம் நீங்க போயிட்டு உங்களுடைய படிப்பை மேல் படிப்பை தொடரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கல்வி கடன் வேணுமா கிடைச்சிரும். இல்ல அப்பா செலவே பண்ண மாட்டேன்னாரு, அவரால் முடியல, எங்க அப்பாவே பிரச்சனை இருக்காரு, கவலையப்படாதீங்க. அவரே உங்களுக்கு மனசு மாறி பிள்ளைகளை படிக்க வைக்கணுடைய நிலை மாறி. நான் நினைச்ச காலேஜ் கிடைக்குமா, கவலையப்படாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி நீங்க இந்த குரு 1, 5, 9 வர்றது அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு பார்வைன்னு தான் நம்ம சொல்லலாம். அதோடு இல்லாம உங்க முயற்சியின் மூலமா நிறைய வெற்றிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சுப செய்திகள்லாம் நிறைய உங்களுக்கு வரப்போகுது. வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேற்றுமொழி பேசக்கூடிய மனிதர்கள், நண்பர்களால் உங்களுக்கு எல்லா உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். சுபங்கள் தேடி வரும். அதை நம்ம சந்தோஷமா அனுபவிக்கிறதுக்கு உங்க நேரம் தான் ஒதுக்கி நீங்க அனுபவிச்சுக்கணும். வேலை, தொழில் இருந்த போட்டிகள்லாம் இந்த வருடத்துல விலகி கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். தொழிலுக்காக கடன் கிடைச்சிங்கன்னா கிடைச்சிரும், அல்லது பயிர் கடன் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில ஒரு சொந்தமா இதுவரையும் வாடகை கொடுத்து தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இடத்துல, அந்த வாடகை இடத்தை விட்டுட்டு புதுசா தனக்குன்னு இடம் வாங்கி அந்த இடத்துல உங்க சொந்த நிறுவனத்தை வச்சு நீங்க தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. வேலைக்கு நீங்க போயிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப வேலையில பட்டம் கிடைக்கும், இல்ல பதவி உயர்வு கிடைக்கும், இல்ல போனஸ் கிடைக்கும். உயர் பதவிகள் கொடுத்து உங்களுக்கு இன்கம் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷமான ஒரு சூழ்நிலை, பணப்புழக்கங்கள்லாம் அதிகமா ஏற்படக்கூடிய ஒரு உன்னதமான காலம் என்றே சொல்லலாம். அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் அல்லது சினிமா துறை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாமே பட வாய்ப்புகள் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல் எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு எதிரியாக இருந்தவரும் உங்களுக்கு நண்பர்களாக வருவதற்கான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதே நேரத்துல இவங்க வேண்டான்னு ஒதுக்கி வச்சிருப்போம், அவங்க எல்லாம் வந்து உங்கள்கிட்ட வந்து தானா பேசுவாங்க, இல்ல உதவிகள்லாம் செய்வாங்க. அதை மறுக்காம நீங்க ஏத்துக்கிறது மிகவும் நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஏற்றமும் நல்ல ஒரு சமுதாய சிந்தனையும் நல்ல சமுதாயத்துல அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. மண், மனை, வீடு, வாகனம் சார்ந்த விஷயங்களை எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் பண்ண வைக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சுப செலவுகளை நிறைய செய்யற மாதிரி இருக்கும். மங்களகரமாக சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த மகர ராசி. பணம் நிக்கலையே செலவாயிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய காலகட்டத்திற்கு இந்த பணம் நிறைய கொடுத்து அசையா சொத்துக்களா மாத்துவாங்க. இல்ல பிரச்சனையை முடிக்கிறதுக்கான ஒரு வருடமா கூட நீங்க எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு 10 லட்சம் கடன் இருந்தது, ஒரு 5 லட்சம் அடைச்சிட்டனால அது பெரிய விஷயம் தானே. அப்போ நம்முடைய சுய ஜாதகத்துல சில பேருக்கு வந்து சில கடன் இருந்துகிட்டே இருக்கும், சில பேருக்கு நோய் இருந்துகிட்டே இருக்கும், சில பேருக்கு எதிரி பிரச்சனை இருந்துகிட்டே இருப்பாங்க. அது எது எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அது அதனுடைய வலிமை குறைந்து இந்த கோச்சார கிரகம் என்று சொல்ல குருவின் பார்வையினால, குருவினால அனைத்து விதமான ஏற்றமும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான காலம் என்றே நம்ம சொல்லலாம். இந்த மகர ராசிக்காரர்கள் ஒரு முறை திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாளை வெள்ளிக்கிழமை அன்றோ அல்லது சனிக்கிழமை அன்றோ போயிட்டு தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாகவே அமையும். நன்றி, வணக்கம்.